அனைவருக்கும் வணக்கம். காந்தி கண்ணாடி படத்தோட திரை விமர்சனம் நான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் முழுக்க முழுக்க கண்ணம்மாவையும் காந்தியும் தான் அந்த படத்தோட கதையே. ஆரம்பத்தில் நம்ம கதிர், அதாவது பாலாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவங்களுடைய காதலி கீதா ஃபோன் பண்ணுறாங்க. இது மாதிரி வரும்போது எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. இது மாதிரி நான் ஆசிரமத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வரும்போது காந்தியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு அது கீதா கேட்க, சரி நான் கூட்டிகிட்டு வரும்போது கூட இவரும் பாலாவும் சொல்கிறாரு. அப்புறம் தேடி பார்க்கும்போது காந்தியை கிடைக்கல. உடனே ஃப்ளாஷ்பேக் வருது. இந்த ஃப்ளாஷ்பேக்கில் காந்திக்கும் கதிர், அதாவது பாலாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பு எப்படின்னா, அதாவது அந்த தொடர்பு எப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கண்ணம்மாவுக்கும் காந்திக்கும் உண்டான காதல், அந்த காதல் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல உண்டான காதல். இப்போ உதாரணத்துக்கு காந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு கம்பெனியில் ஏதோ ஒரு சினிமா ஸ்டுடியோவில் ஒரு செக்யூரிட்டியாக வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய காதலை எப்படி சொல்கிறதுனா, அவர் தினந்தோறும் வேலைக்கு போகும்போது அந்த கண்ணம்மா அவருக்கு வந்து சுற்றி போடுவாப்புல, அந்த கண்ணு இந்த கண்ணு படக்கூடாதுன்ட்டு. அதே மாதிரி காந்தியும் சுற்றி போடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வயசு பார்த்தீங்கன்னா 60 இருக்கும் காந்திக்கு. அப்படியே அவங்க காதல் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒன்று சொன்னா அதை கண்ணம்மா சொன்னான்னா, எனக்காக தான் நீ இருக்கியே, என்ன கவலை அப்படின்னு பாப்புல. அந்த வார்த்தை அடிக்கடி அவங்களுக்குள்ள சொல்லிக்குவாங்க. இப்படியே இவங்க காதல் போயிட்டே இருக்கு. அதாவது நம்ம கதிர் பாலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டர்ஸ், அதாவது ஈவெண்ட் டெக்கரேட்டர்ஸ், ஈவெண்ட் ப்ரோக்ராம் பண்ணுறவர். ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாரு. ஒருத்தருக்கு 60ஆம் கல்யாண ஃபங்க்ஷன் ஒன்று ஒரு பாலா பண்ணுறாப்புல. அந்த 60ஆம் கல்யாண ஃபங்க்ஷனில் நம்ம யார் காந்தியும் கண்ணம்மாவும் வேற ஒரு மூலியமாக கலந்துக்கிறாங்க. ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டாக செலிப்ரேஷனாக சூப்பராக போயிட்டுருக்கு. அந்த ஃபங்க்ஷனை பார்க்கும்போது கண்ணம்மா காந்திக்கிட்ட, நமக்கும் ஒரு பையன் இருந்தா இது மாதிரி 60ஆம் கல்யாணம் பண்ணியிருப்பான்ல அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி கேட்பாப்புல. என்னன்னு தெரியல, காந்திக்கு அந்த ஒரு வார்த்தை ரொம்ப ஆழமாக பதிஞ்சிரும். அப்படியே சந்தோஷமாக ஆடிட்டு இருக்க அந்த மனுஷன் அப்படியே ஆஃப் ஆகி நின்றுவாப்புல. நம்ம கண்ணம்மாவுக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாப்புல, அவர் பிஎஃப் காசு அந்த காசு இதை சேர்த்து வைப்பாப்புல. அதுவும் பத்தாது. ஏன்னா ஈவெண்ட்டுக்கு பாலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 லட்ச ரூபா பக்கமாக சொல்லிப்பாப்புல. ஏன்னா கண்ணம்மாவோட ஆசை அந்த அளவு இருக்கு. அதனால அந்த கண்ணம்மாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு காந்தி பல முயற்சிகள் பண்ணுவாப்புல. ஒரு கட்டத்துல அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பழைய சொத்துக்கள், அவருடைய இடம் எல்லாம் ஒரு பத்திரமா இருக்கும். அதை கொண்டு வந்து கொடுத்து இதை வச்சு எனக்கு இதை வாங்கி கொடுங்க அப்படிங்கும்போது பார்க்கும்போது பெரிய சொத்து இருக்கும். அதை பார்க்க அந்த பத்திரத்தை பார்க்கும்போது இவர் ஒரு ஜமீன் அப்படின்னு கூட தெரியும். ஆனால் உண்மையில ஒரு ஜமீன் தான். அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஒரு பக்கம் போகிறாங்க. அங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் இடத்துல வேற ஒரு வீடு, அப்பார்ட்மெண்ட்டாக வீடே கட்டியிருப்பாங்க. அதுவும் ஒரு மாதிரி போக அப்புறம் ஒரு டீல் பேசுவாங்க. அந்த டீல் பேசி ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. எல்லாம் ஓகேன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா பணம் மதிப்பிழப்பு அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது.
இந்த பணம் மதிப்பிழப்பு அப்படின்னு வரும்போது அவர் அத்தனை லட்சம் வச்சிருந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த பணம் மதிப்பிழப்புல இருந்து எப்படி தப்பிக்கிறாங்களா இல்லையா, இவங்களுக்கு 60ஆம் கல்யாணம் நடக்குமா நடக்காதா, இல்லை வேற ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறதான் படத்தோட கதையே. இதில் நம்ம குறிப்பாக சொல்லணும்னா காந்தியும் கண்ணம்மாவோட காதல் இந்த படத்துல வேற லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல கதிர் பாலா அவருடைய நடிப்பு ஒரு முதல் படமோ இரண்டாவது படம் நடிப்பு மாதிரி தெரியல, பக்காவா நடிச்சிருக்கிறாப்புல. கிளைமேக்ஸ்ல ஒரு சாங்குக்கு ஆடி இருப்பாப்புல பாலா, வேற லெவல் இருக்கும். இந்த காந்தி கண்ணாடி படம் என்னை பொறுத்தவரையிலும் ஒரு சிறந்த படம் தான். அதில் குறை சொல்ற அளவு எதுவும் இல்லை. எமோஷன் நிறைந்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக எமோஷன் மாதிரியே போயிடும். அது என்னமோ கொஞ்சம் இழுத்துட்டு போகிற மாதிரி ஃபீலாக இருக்கலாம், ஆனால் எமோஷன் மாதிரி தான் இருக்கும். கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ஒரு ஜாலியாக சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். ஒரு நல்ல சிறந்த படம். நன்றி.